முன்னூத்தி இருபத்தி ஆறு கிராமங்களை தன் குடிகளுக்கு கொடுத்தான், ஊருக்கு கொடுத்தான் பாரி. அவன் ஆகச் சிறந்த வள்ளலாக முடியவில்லை. ஊரையே கொடுத்தான், வள்ளலாக முடியவில்லை. ஒரு கொடிக்கு ஊரையே குடிக்கு கொடுத்தான், வள்ளலாக முடியவில்லை. ஒரு முள்ள கொடிக்கு தேரை கொடுத்தான், தலை சிறந்த வள்ளலானான். ஏன்? பேசும் திறனற்ற உயிருக்கு கொடுத்து விட்டான். அதனால் வள்ளலில் ஆகச் சிறந்தவன். அந்த பரம்பரையில் மக்களவையிலேயே, பாராளுமன்றத்திலே, சட்டமன்றத்திலே எதிர்க்கட்சிகள் தங்கள் கருத்தை எடுத்துரைக்க வாய்ப்பில்லாத நிலையில் மன்னராட்சியிலே ஒரு சாதாரண குடிமகள், என் கணவனா கள்வன், நீயே கள்வன் என்று தன் கால் சிலம்பை உடைத்து அமைச்சரவையிலே அரசவையிலே நீதியை நிலைநாட்டுகிறார். ஒரு குடிமகள் மன்னனுக்கு முன்பு நீதி சரிந்ததா தன் ஆட்சியிலே என்று நிலம் சரிந்து விழுந்தான் நெடுஞ்செழியன். இன்றைக்கெல்லாம் சட்டசபையில் வெளிநடப்பு வெளிநடப்பு என்று செய்தியை தவிர வேற ஒன்றுமில்லை. ஒரு சாதாரண குடிமகள் மன்னனுக்கு முன்பு கால் சிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டினான் என்பது எவ்வளவு பெரிய ஜனநாயகத்தை நம் முன்னவன் வைத்திருக்கிறான், வைத்திருந்திருக்கிறான் என்பதை பாருங்கள்.